அனைவருக்கும் மாலை வணக்கம்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆடிப்புறம்ங்க. ஆடிப்புறம்ங்கிறது வந்து அம்மனுங்களுக்கு வந்து உகந்த நாள்ங்க. இந்த மாதமே ஆடி மாதங்கனால அம்மனுங்களுக்கு விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. அதனால் கோயிலுக்கு போயிட்டு இருந்த அனைவருக்கும் வந்து அந்த அம்மனோட பரிபொருள் பரிபூரணமாக உங்கள் குடும்பங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வரன் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணி விடலாங்க. வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண உடனே நாங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான I D number, password, website link எல்லாமே கொடுத்துருவோங்க. அதில் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் என்னென்ன ஏஜில் நீங்கள் பார்க்குறீங்களோ அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்குமே அலௌடு இல்லைங்க. அதுவும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஏன்னா நம்ம சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மேரேஜ் வந்து நிறைய அதிக எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்காங்க. பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் அதுக்கு தகுந்தியான வரன் வந்து கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதனால தாங்க இந்த மாதிரி நோக்கத்தோடு நாங்களும் அவங்கவுங்களோட ஏஜுக்கு தகுதியாக நீங்களே ஆன்லைனில் பார்த்து முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கோங்க. நம்ம மேட்ரிமோனியில் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகங்கள் வந்து ஆன்லைனில் தாங்க போகும் மேரேஜ் முடிகிற வரைக்கும். அப்போ பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே தொடர்பு கொள்ளலாங்க. நீங்கள் மறைமுகமாக போய் இருக்கணும்னு இல்லை, நீங்கள் நேரடியாகவே அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம், அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணிக்குவாங்கங்க. அது இல்லாமல் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜுக்கு ரெடியாக இருக்காங்க. நிறைய வந்து மறுமணங்கள் தான் எதிர்பார்க்குறாங்க. பொண்ணு பசங்களாக இருந்தாலும் பொண்ணுங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு தனியாக வரன் இருக்குதுங்க. அதனால் அதுலேயே நீங்களே சர்ச் பண்ணி எடுக்கும்போது மறுமணம் போட்டு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. மாவட்ட ரீதியாகவே எடுத்துக்கலாம். மறுமணத்துக்காக நீங்கள் தயாராக இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாங்க. அனுப்பிச்சி விட்ட உடனே நாங்கள் அதையும் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான user I D, password, link எல்லாமே கொடுத்துருவோம். அதில் நீங்கள் ஜாதகம் எவ்வளோ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.